அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சங்குப்பூ பெரும்பாலும் எல்லோர் வீடுகளிலுமே இருக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக நீல நிறத்தில் இருக்கும். இது விநாயகர் பூ, கிருஷ்ணர் பூ அப்படின்னு பல்வேறு சிறப்பு பெயரில் அழைப்பாங்க. கந்திஷ்டிக்காக, வாஸ்துக்காக இந்த சங்குப்பூவை வீட்டுக்கு வெளியே வாஸ்துக்காக வச்சுருப்பாங்க. இந்த சங்குப்பூவை கொண்டு சங்குப்பூ டீ அப்படின்னு குடிப்பாங்க. இதை குடிப்பதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான நன்மைகள் என்ன, பயன்கள் என்ன, இந்த சங்குப்பூ டீயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன. நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. இந்த சங்குப்பூ டீயை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த சங்குப்பூ டீ குடித்தா நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த சங்குப்பூ டீயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இந்த சங்குப்பூ டீ எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஒரு கப் வெந்நீர் எடுத்துக்கோங்க. 5 முதல் 10 உலர்ந்த சங்குப்பூக்களை அதில் போடுங்க. 5 முதல் 10 நிமிடங்கள் வரை அப்படியே விட்டுடுவோம். அந்த நீரானது நீல நிறத்தில் மாறும் வரை அப்படியே காத்திருக்கவும். பின்பு பூக்களை வடிகட்டி தேநீரை நீங்கள் அருந்தலாம். இதை நீங்கள் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லெமன், இஞ்சி, தேன் அல்லது நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி தான் சங்குப்பூ தேநீர் நீங்கள் தயாரிக்கணும். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது முறையில் தயாரிக்க தெரியும் அப்படின்னா அப்படியும் நீங்கள் தயாரித்து சாப்பிட்லாம். இந்த சங்குப்பூ தேநீர் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள். சங்குப்பூவில் பிளவனாய்டுகள், ஆந்தோசைன்கள் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இவை உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செல்களை பாதுகாக்கும், முதுமையான தோற்றத்தை தாமதப்படுத்தும். இதனால் நீங்கள் நீண்ட காலத்துக்கு இளமையாகவே இருப்பீங்க. மேலும் நாள்பட்ட நோய்கள் இதுபோல் பிரச்சனையிலிருந்து உங்களை பாதுகாக்கும். சின்ன சின்ன நோய் தொற்றுகள் வராமல் உங்களை தடுக்கும். ஒரு சங்குப்பூ டீ நம்ம உடலுக்கு மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆற்றலையும் தரக்கூடிய வல்லமை கொண்டது. தினமும் சங்குப்பூ டீ குடித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவும் நல்லது. இரண்டாவது நன்மையாக இந்த தேநீர் நம்ம சாப்பிடுவதன் மூலம் இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சேர்மங்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இதனால் நினைவாற்றல், நம்ம ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தக்கூடிய சக்தி அதிகரிக்கும். எனவே இது ஒரு சிறந்த மூளை டானிக் மற்றும் ஆக சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. ஞாபக சக்தி அதிகரிக்கும், கவனம் அதிகரிக்கும், ஒரு விஷயத்தின் மீது கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும் நம்ம சங்குப்பூ டீ குடித்தா. மூன்றாவது நன்மையாக நம்ம சங்குப்பூ டீ குடித்தோம் அப்படின்னா இயற்கையாகவே இது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பண்பு கொண்டது. நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தும், பதற்றத்தை குறைக்கும், நல்ல ஒரு தூக்கத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது.
நான்காவது நன்மையாக இந்த சங்குப்பூவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை இளமையாகவும் பளபளப்பாக வைத்திருக்கும். தோலில் இருக்கக்கூடிய கலோஜினுடைய உற்பத்தியை தூண்டி சுருக்கங்கள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைன்கள் உச்சத்தலையில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து முடி வளர்ச்சியை மேம்படுத்தும். இதனால் முடி நரைப்பதை கூட தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சங்குப்பூ குடிப்பதன் மூலம் தோல் சிவப்பாக மாறும், பளபளப்பாக இருக்கும், தலைமுடி கூட நன்றாக வளரும். ஐந்தாவது நன்மையாக சங்குப்பூ தேநீர் குடிப்பதன் மூலம் உடலுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை இது அதிகரிக்கும். உடலில் உள்ள கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. இதனால் செரிமானத்தை இது மேம்படுத்தும். உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதுடன் உடல் எடையும் குறைக்கிறது. இதனால் உங்களுடைய பாடி வெயிட்டை நீங்கள் நல்லபடியாக குறைக்கலாம் சங்குப்பூ டீ நீங்கள் தினமும் குடிச்சிங்கன்னா. ஆறாவது நன்மையாக நமக்கு ஏற்படக்கூடிய வலி, அதுக்கு ஒரு சிறந்த நிவாரணி இந்த சங்குப்பூ டீ. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலி, காய்ச்சல், தலைவலி, வீக்கம் இதுபோல் எல்லாவித பிரச்சனைகளுக்குமே சங்குப்பூ டீ ஒரு சிறந்த ஒரு நிவாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நன்மையாக சங்குப்பூவில் பார்த்திங்கன்னா இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தி இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் உடையதாக சொல்லப்படுது. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு நல்ல பானமாக இது அமையும். சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சங்குப்பூ டீ குடிச்சிங்கன்னா அப்படின்னா சர்க்கரை கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து டிவி, ஃபோன், லேப்டாப் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்ணில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், கண்ணில் எரிச்சல் இருக்கும். கண்ணினுடைய ஆரோக்கியத்திற்கும் கண்ணினுடைய பார்வைத்திறனை அதிகரிக்கவும் சங்குப்பூ டீ குடித்தோம் அப்படின்னா கண்ணுக்கு அதிகமான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து கண்ணில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் சிறந்த ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கக்கூடிய சங்குப்பூவில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது? சங்குப்பூவில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. தாது உப்புகளாக இரும்பு சத்து, மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற சில முக்கிய தாதுக்கள் இருக்குது. மேலும் இரும்பு சத்து இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு உதவியாக இருக்குது. கால்சியம் எலும்புகளுடைய வலிமைக்கு உறுதுணையாக இருக்குது. ஆந்தோசைன்கள் இது தனித்துவமான நீல நிறத்தை கொடுக்க முக்கிய பொருளாக இருக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இது கண் பார்வைக்கு மிகவும் நல்லது, வீக்கத்தை குறைக்கும் மற்றும் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மேலும் இதில் பிளவனாய்டுகளும் நிறைந்திருக்கு. இது மற்றொரு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இதில் உள்ள இந்த இரண்டு விதமான வேதிப்பொருட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. சங்குப்பூவில் பெப்டைட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் எதிர்ப்பு பண்புகளும் கொண்டிருக்கு. இதனால் நுண்ணுயிர்களால் நமக்கு எந்தவித நோயும் ஏற்படாது. மேலும் இந்த சங்குப்பூவை பற்றி சாஸ்திர குறிப்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
சங்குப்பூ நீல நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்குப்பூ, மற்றொன்று வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்குப்பூ. பொதுவாக இந்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூ எதை குறிக்குது அப்படின்னா, நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் மூன்று தெய்வங்களை குறிக்கும். முதல் கண்ணன், கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லலாம். மற்றொன்று நீலகண்டர், சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம். மேலும்
மேலும் சனீஸ்வர பகவானுக்கும் இந்த கருநீலத்தை ஒப்பிடுவாங்க. இந்த 3 தெய்வத்திற்குமே இந்த பூவை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் மகாவிஷ்ணுக்கு இந்த பூ மிகவும் பிடித்த பூ அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த பூவை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும். மகாவிஷ்ணுவின் அருள் கிடைத்தால் மகாலட்சுமியின் ஆசி கிடைக்கும். அதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணுக்கு இந்த பூவை வைத்து நீங்கள் தினமும் பிரார்த்தனை பண்ணுறீங்க, தினமும் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மகாவிஷ்ணுவின் அருளும் ஆசியும் கிடைக்கப்பெறும். அதன் மூலம் நிம்மதி, ஆனந்தம், மகிழ்ச்சி வீட்டில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பூவில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. மகாலட்சுமிக்கு இந்த பூவை வைத்து நாம் பிரார்த்தனை செய்யும் போது செல்வ வளம் அதிகரிக்குமா, தனவரவு அதிகரிக்குமா, உணவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி மிகப்பெரிய அளவில் பலனும் வெற்றியும் கொடுக்கும் இந்த பூ வைத்து நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக ஒரு தெய்வத்தை நான் ஒப்பிட்டேன், சனீஸ்வர பகவான் இல்லையா, அதாவது கருநீலம். இந்த பூவை சனீஸ்வர பகவானுக்கு வைத்து வழிபடும் போது ஏழரை சனி, அஷ்டம சனி, பாத சனி இது போல் பல்வேறு சனி தோஷங்களிலிருந்து, சனி தொல்லைகளிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் குறிப்பிருக்கு. இந்த பூவை, இந்த செடியை எந்த திசையில் வைத்தால் மிகவும் நல்லது? 4 திசையில், ஒரு குறிப்பிட்ட ஒரு திசையில் வைத்தால் மட்டும்தான் இந்த பூவுக்கும் சக்தி, இந்த பூவால் நமக்கும் மிகப்பெரிய பலனும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ வந்து மகாவிஷ்ணுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். மகாலட்சுமி வாசம் செய்கின்ற பூ அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் உகந்த திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை. அந்த வடக்கு திசையில் வைக்கும்போது மகாலட்சுமியின் அம்சமும் மகாவிஷ்ணு அம்சமும் நிறைவு பெற்று வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ வீட்டு வாசப்படி முன்னாடி, வீட்டு முன்னாடி வைத்தால் தவறா அப்படின்னா தவறு கிடையாது. வடக்கு திசையில் வைத்தால் மிகவும் சிறப்பு. அது தவிர்த்து மற்ற திசையில் வைத்தாலும் நல்லதுதான். ஆனால் வடக்கு திசையில் வைத்தால் தான் மிகவும் மிகவும் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த கருநீல பூ என்ன பண்ணும் அப்படின்னா பார்க்கும்போது மன நிறைவு, மன நிம்மதி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூவை கொஞ்சம் நீங்கள் உத்து பாருங்களேன். இந்த திரையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டிலே இருக்குது அப்படின்னா அந்த பூவை எடுத்து பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூவை எடுத்து பாருங்கள். ஒரு மன நிறைவு, மன அமைதி உண்டாகும். இயற்கையிலே இந்த தன்மை இந்த பூவுக்கு உண்டு. ஆன்மீக ரீதியில் இதை நான் சொல்லலை, அறிவியல் ரீதியாக இதை நீங்கள் பாருங்கள். இந்த பூவை பார்க்கும்போது ஒரு மன நிறைவு ஏற்படும். அந்த அளவுக்கு இந்த பூவில் ஒரு மகிமை உண்டு. இந்த வெள்ளை நிற சங்குப்பூ வந்து எதுக்கு சிறப்பு அப்படின்னா, வெண்மை நிறம் அப்படின்னாலே வந்து பெண் தெய்வங்களை குறிக்கலாம். கல்லுப்பு, அரிசி இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடிக்கும். பால், இது அனைத்தும் வெண்மை நிறம். அதனால் இந்த வெள்ளை நிற பூவும் மகாலட்சுமிக்கு நீங்கள் வைத்து பிரார்த்தனை செய்யலாம். அடுத்து சரஸ்வதி தேவி, கலைமகள், நமக்கு ஞானத்தையும் அறிவையும் தரக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு இந்த பூவை வைத்து நீங்கள் வழிபடலாம். சரஸ்வதி தேவிக்கு வழிபட்டால் அவர்களுடைய அருளால் நமக்கு ஞானமும் அறிவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூவில் பல்வேறு விதமான மருத்துவ பலன்கள் உண்டு. இதை முறையாக அனுபவத்தோடு நீங்கள் செய்யணும். தெரிஞ்சுக்குங்க. இதை முறையாக செய்கிறவங்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. சங்கு இலையை கொதிக்க வச்சு இதுக்கு சம அளவு நீங்கள் என்ன பண்ணணும்னா இஞ்சி சாறை சேர்த்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய பாதை பிரச்சனை சரியாகும் அப்படின்றாங்க. அதாவது இளைப்பு நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வேரை தண்ணீரில் ஊற வச்சு அதை குடித்தோம் அப்படின்னா சிறுநீரகம் நல்லா பெருக்கெடுக்கும். என்னால் இன்ட்ரோலே போக முடியல சார், சிறுநீரகம் போக முடியல, பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதனுடைய வேர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிப்பதன் மூலம் அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சங்குப்பூ இந்த இலைகள் சாப்பிடுவது மூலம், வேர்கள் சாப்பிடுவது மூலம் அடிஷ்னலாக என்னென்ன பலன்கள் அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்குமா, தோல் நோய்கள் குறையும், தேம்பல், படர்தாமரை இது போல் ஸ்கின் டிசீஸ் என்ன இருந்துச்சுன்னா அது கண்ட்ரோல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மருத்துவ பலன்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா அனுபவத்தோட நல்ல முறையாக செஞ்சீங்க அப்படின்னா பலன்கள் 100% நம்மளுக்கு ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன நிறத்தில் சங்குப்பூ வச்சுருக்கீங்க? எங்கள் வீட்டில் கருநீல நிறத்தில் சங்குப்பூ இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க இந்த சங்குப்பூ. நான் தினமும் கையில் எடுத்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சு நல்லா அதை கூர்ந்து கவனிப்பேன். அதை கவனிப்பதன் மூலம் மன நிறைவு, மன நிம்மதி நிச்சயமாக எனக்கு ஏற்படுது. உங்கள் வீட்டில் எந்த நிறத்தில் பூ வச்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா உடனே நர்சரி கார்டனுக்கு போயிட்டு இந்த செடி வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, ரொம்பவும் நல்லது. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நான் உங்களை அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.